Welcome back to our channels Priya family channels. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு ஆயுத பூஜை வீடியோ, ஃபுல் லாங் வீடியோ. சும்மா லாங்காக சும்மா ஷார்ட்டாக எடுத்திருக்கேன். பட் ரொம்ப நாள் கழித்து வந்துட்டு லாங் வீடியோ எடுக்கிறேன். ஸோ எப்பயும் போல் ஆக்சுவலாக காலையில் வந்துட்டு ஒரு 5 மணிக்கெலாம் ஏஞ்சிட்டு ஸோ என்னோடய ரொட்டீன் நான் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துட்டு குளிச்சுட்டு ஸோ அதுக்கப்புறம் நிலைவாசல்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி கழுவி விட்டுட்டேன். இருந்தாலும் பட் ஆனால் அந்த ஒரு ஈரத்தன்மை இருக்கும் இல்லையா, ஸோ அதை மட்டும் மாப் போட்டு தொடச்சி விட்டு அப்புறம் நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு ஸோ இதில் வந்துட்டு ரொம்ப நாள் ஆனால் வந்து போன வெள்ளிக்கிழமை ஃப்ரைடே தான் என்னமோ வச்ச மாதிரி இருந்துச்சு. சரி திரும்பி வந்துட்டு வைக்கலான்னு தான் தோணுச்சு எனக்கு. ஸோ அதுக்கப்புறம் நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு ஸோ அதுக்கு ப்ராப்பராக கோலம் போட்டுட்டு முடிச்சதுக்கப்புறமா ஸோ அதுக்கப்புறம் போய் கிச்சன் வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருந்தேன். ஏன்னா நிலைவாசலே வந்துட்டு எனக்கு அவ்வளோ வேலை இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு நிலைவாசல் ஃபுல்லாக தொடச்சிட்டு பட்டை போடணும் எல்லா வேலையும். இந்த ஆயுத பூஜைனாலே ஃபுல்லாக டீப் க்ளீன் தான் பண்ணணும். ஏன்னா எப்போ க்ளீன் பண்ணாங்க நம்மளுக்கு அந்த வீட்டுக்கு வந்தப்போ நம்ம புதுசாக க்ளீன் பண்ணுது. ஸோ அதோட இப்போ தான் நம்ம க்ளீன் பண்ணுறோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த காவிய பொடி வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுவீங்கன்ட்டு. சிஸ்டர் நார்மலாகவே தண்ணி தெளிச்சுட்டு நார்மலாக இந்த காப்பி கலர் கலர் பவுட்ரு இருக்கு இல்லையா, ஸோ அதுதான் காவிய பொடி. இது தனியாக விற்கிறாங்க தான், காவிய பொடின்னு சொல்லிட்டு விற்கிறாங்க, நைஸாக இருக்கும், அதையும் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லாத பட்சத்துக்கு நார்மலாக நம்ம வந்துட்டு இது இருக்கு இல்லையா கலர் குழம்பு காப்பி கலர், அது வந்து லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு நீங்கள் கூட இது யூஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும். நான் அதுதான் யூஸ் பண்ணுறேன். தனியாக வந்து காப்பி கலர்லாம் வாங்கி காவி பொடியெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுறது கிடையாது, இதுதான் நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறம் வாசப்பெருக்கி கோலம் போட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நல்லா வெளிச்சமாயிடுச்சு. ஏன்னா இருட்டில் எடுத்தால் தெரியாது அப்படின்றதுனால அப்புறம் வாசலை பெருக்கி கோலம் போட்டுட்டு இன்றைக்கி சாணம் கிடைக்கல, நார்மல் வாட்டரை மட்டுமே தெளிச்சுட்டு தண்ணி தெளிச்சுட்டு வாசல் பெருக்கி கோலம் போட்டுட்டேன். வாசல் பெருக்கும் போது கோலத்துலேயும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம், கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கும். இன்றைக்கி ஆயுத பூஜை ஸ்பெஷலாக எப்பயுமே வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வைப்பேன். இன்றைக்கி ஆயுத பூஜை இல்லையா, ஸோ இன்றைக்கி வந்துட்டு எப்பயுமே கோலத்தில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நிலைப்பாடு அங்கேயும் வந்து வாசப்படி நிலைப்படி இருக்குது. ஸோ அங்கேயும் வாசலில் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு ப்ராப்பராக நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா இதுக்கே ஒரு 1.5 hours ஆயிடுச்சு எனக்கு, ஏன்னா இது முடிக்கிறதுக்கே. ஸோ அதுக்கப்புறம் நிலைவாசலில் வாசக்கதவு, அதுக்கு ரூமு, அதுக்கப்புறம் வந்துட்டு கிச்சன் ரூமு, பாத்ரூமு எல்லாத்துக்குமே பட்டை போட்டு ரெடி பண்ணி எல்லாத்தையும் வச்சுட்டேன். ஏன்னா இது முன்னாடி நைட்டே பண்ணியிருக்கலாம், ஆனால் நம்ம வந்து கொஞ்சம் டைம் இல்லைன்றதுனால வந்துட்டு ஸோ காலையில் எழுந்துச்சி எல்லாத்தையும் நான் பண்ணிட்டு இருந்தேன். லஞ்சு பெருசாக நான் எதுவும் பண்ணலை, நெய்வேத்தியமாக வந்துட்டு சக்கரை பொங்கல், சுண்டல், அப்புறம் வந்துட்டு வடை மட்டும் செஞ்சுட்டு சிம்பிளாக முடிச்சிட்டேன் நான். ஏன்னா வந்து நம்ம எல்லாத்தையும் டீப் பண்ணணும், நாளைக்கு வந்து Vijayadashamiக்கு நம்ம எதாவது செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட்டில் இருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக டீப் க்ளீன் தான் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம நான்வெஜ்லாம் செய்யறது கிடையாது, ஃபுல் வெஜிடேரியன் தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம டஸ்ட்லாம் இருக்கும் இல்லையா. ஸோ அதுக்கப்புறம் கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கு வந்துட்டு அடுப்புக்கு பட்டையெல்லாம் போட்டுட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை ஜாமான் தான் விளக்கணும். பூஜை ஜாமான் விளக்கும் போது மனசில் சுத்தம் இருக்கணும். நிறைய பேர் வந்து எப்படி சொல்கிறது, அப்படியே பூஜை ஜாமான் விளக்குறீங்க. அந்த மாதிரி தயவு செஞ்சு பண்ணவே கூடாது. குளிச்சுட்டு தான் நம்ம எப்பயுமே பூஜை ஜாமான் விளக்கணும். மஞ்சள் குங்குமமாக இருக்கட்டும், நிலைவாசலில் வந்துட்டு மஞ்சள் குங்குமம் வைக்கும் போது கூட சரி, குளிச்சுட்டு தான் மஞ்சள் எடுக்கணும். நம்ம குளிக்காமல் கொள்ளாமல் நம்ம எந்த ஒரு சாப்பாடும் நம்ம சாப்பிடுவோமா? சாப்பிட மாட்டோம். ஸோ அது மாதிரி குளிச்சுட்டு எப்பயும் இருந்தாலும் இந்த சுத்தபத்தம் இருக்கணும் நம்மளுக்கு. ஸோ அப்போ தான் அந்த வீட்டில் வந்துட்டு தெய்வ கடாட்சமும் லக்ஷ்மி கடாட்சமும் இருக்கும். ஸோ குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா அப்புறம் வந்துட்டு பூஜை ஜாமான்லாம் விளக்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் முருகருக்கு நான் என்ன பண்ணணும் அது எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு சாமிக்கு வந்துட்டு பூ பழம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு சாம்பிராணி இன்றைக்கி நல்ல நாள். எப்பயுமே சாம்பிராணி ஃபுல்லாக போடுவோம் நம்ம. இன்றைக்கி சொல்ல வேணும், நல்லா கொட்டாங்குச்சி நல்லா எரிய வச்சு சாம்பிராணி போட்டு மனசார திருப்தியாக சாமி கும்பிட்டு தம்பியோட புக்ஸு அந்த ஆயுதம்லாம் இருக்கும் இல்லையா, கத்தி அப்புறம் வந்துட்டு கடப்பாரை அதெல்லாம் இருக்கும், எல்லாமே ப்ராப்பராக பண்ணிவிட்டு ஸோ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் சாமிக்கு வந்துட்டு தீப தூபாரெலாம் அமைச்சிட்டு சிம்பிளாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. மனசு திருப்தி இருந்தாலே எனக்கு போதும். நமக்கு இன்றைக்கி படைக்கலனா என்ன, நாளைக்கு கூட படைக்கலாம் விஜயதசமிக்கு. நாளைக்கு விஜயதசமிக்கு ஸ்கூல் சேர்க்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸ்கூல் சேர்க்குறவங்க நாளைக்கு சேர்க்கலாம். படிப்பு, அறிவு, ஞானம் நாளைக்கு எல்லாமே வந்து ரொம்ப முக்கியமான நாள். ஸோ ஸ்கூல் சேர்க்குறவங்க நாளைக்கு சேர்க்கலாம். ஸோ என்னோடய வீடியோ வந்துட்டு இன்றைக்கி ஆயுத பூஜை வீடியோ இன்றைக்கி இப்படி தான் போச்சு எனக்கு. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.